Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோ உயரம் கம்மியாக இருந்து உயரமாகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். பொதுவாக உயரம் கம்மியாக இருக்கவங்க அவங்க உயரத்தை பற்றி கவலைப்பட்டு அவங்க தன்னம்பிக்கையை குறைச்சிக்குவாங்க. ஒருத்தரோட வளர்ச்சிக்கு ஜெனட்டிக்ஸ் ஒரு முக்கிய காரணமாக இருந்தாலும் நம்ம உடலில் இருக்க ஹியூமன் குரோத் ஹார்மோன் வளர்ச்சியை அதிகரிக்க உதவும். உயரம் கம்மியாக இருக்கிறவங்க கவலைப்படாதீங்க, நீங்களும் இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணால் நல்ல உயரமாக ஆகலாம். நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன், அஸ்வகந்தா உங்கள் ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாட்டு மருந்து கடைகள் மற்றும் சூப்பர் மார்க்கெட்ஸில் அஸ்வகந்தா கிடைக்கும். ஒரு கப் பாலில் ரெண்டு டீஸ்பூன் அஸ்வகந்தா பவுடர் மற்றும் தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணி தொடர்ச்சியாக நாற்பத்தஞ்சு நாள் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி குடித்தா கண்டிப்பாக உங்கள் ஹைட்டில் டிஃப்ரென்ஸை பார்க்கலாம். டிப் நம்பர் டூ, யோகாவில் சூரிய நமஸ்கார்ன்ற ஆசனத்தை டெய்லி செய்கிறனால இயற்கையாக உங்கள் ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியும். சூரிய நமஸ்காரில் மொத்தம் பன்னெண்டு விதமான ஆசனங்கள் இருக்குது. இது எல்லாமே க்ரோத் ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஆசனங்கள். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் த்ரீ, நீங்கள் சாப்பிட்ற உணவு உங்கள் உயரத்துக்கு ரொம்ப முக்கியமானது. கீரை வகைகள் மற்றும் காய்கறிகளை உணவில் நிறையா சேர்த்துக்கோங்க. தானியங்கள் நிறையா சேர்த்துக்கோங்க. பால் நிறையா குடிங்க. ஒரு நாளைக்கு மூணு கிளாஸ் பால் கூட குடிக்கலாம். பாலில் இருக்க கால்சியம் போன்ஸை வலிமைப்படுத்தி போனோட வளர்ச்சியை அதிகரிக்க உதவும். அதனால நீங்கள் ஹைட் ஆகலாம். Tip number four, stretch exercise பண்ணுறனால உங்கள் ஹைட் இன்க்ரீஸ் ஆகும். இதில் super stretching exercise, cobra stretching exercise போன்ற ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியமானது. சூப்பர் ஸ்ட்ரெச்க்கு உங்கள் ரெண்டு கைகளையும் தரையில் ஊனிக்கிட்டு உங்கள் கழுத்தை மேல் நோக்கி பாருங்க. கோப்ரா ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ்க்கு அதே மாதிரி கைகளை கீழே தரையில் ஊனிக்கிட்டு நேராக நிமிர்ந்து பார்க்கணும். இந்த எக்ஸசைஸை ரெகுலராக செய்கிறனால உங்கள் ஹைட்டை சில இன்ச் வளர வைக்க முடியும். டிப் நம்பர் ஃபைவ், டெய்லி ஒரு இருபது நிமிஷம் ஸ்கிப்பிங் பண்ணுறனால உங்கள் பாடி நல்லா ஸ்ட்ரெச் ஆகி ஹைட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு கம்பியை பிடிச்சி தொங்குறனால கூட உங்கள் பாடியை ஸ்ட்ரெச் பண்ண முடியும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்கள் ஹைட்டில் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கெல்லாம் பயன்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.